VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவில் இன்னைக்கான எபிசோட பார்த்த சௌந்தர்யா ரசிகர்கள் வந்து ஜாக்லினை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சௌந்தர்யாவை முடிச்சு விட்டியே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை தரமா வச்சு செஞ்சுட்டாங்க. அதே மாதிரியே மஞ்சரியா இருக்கட்டும் சாச்சனாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே உண்மையான டெவிலாவே மாறி போட்டியாளர்கள் எல்லாருமே கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவை பொறுத்தளவுல அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்றியம்மா, ஆனா நீ என்னன்னா பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற அளவுக்கு தான் அன்ஷிதாவோட ஆக்டிங் இருந்துச்சு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கான ஏஞ்சல் டீமன் டாஸ்க் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த டாஸ்க்னால Bigg Boss வீடே பத்திக்கிட்டு எரிகிற மாதிரி பல கலவரங்கள் நடக்குது. என்னென்ன கலவரங்கள் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்க்க முடியாது. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல யார் யார் என்னென்ன வேலைகளை பண்ணாங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவு டெவிலா இருந்ததுல யாரெல்லாம் ரொம்பவே ரூடா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கறத முதல்ல பார்த்துடலாங்க. அதாவது சாச்சனா வந்து ரொம்பவே ரூடா நடந்துட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட வன்மத்தை தான் இந்த டாஸ்க்ல காட்டின மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ரொம்பவே எல்லை மீறி போயிட்டாங்க. அன்ஷிதாவுக்கு திங்கிறதுக்கு வரமிளகாவை எடுத்து கொடுக்குறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கீழே விழுந்து கிடக்கிற முட்டையை எடுத்து வாயில தடவுறாங்க. அதே மாதிரியே சத்யாவோட ட்ரெஸ்ஸை கிழிக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவோட பொருளை எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. இப்படி பல கேவலமான வேலைகளை சாச்சனா இந்த இடத்துல பண்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி. மஞ்சரியை பொறுத்தளவுல சூனியக்கார கிழவி அப்படிங்கிற மாதிரி சத்யா சொல்லியிருந்தாரு. உண்மையாவே இன்னைக்கு எனக்கு மஞ்சரியை பார்க்கும்போது சூனியக்காரி மாதிரியே தெரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். காட்டு கத்து கத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பவித்ராவை போட்டு கொடுமைப்படுத்துறாங்க. முட்டை எந்த அளவு குடிக்க வைக்க முடியுமோ அந்த அளவு குடிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு உமட்டுது இருந்தாலும் விட மாட்டேங்காங்க. அதுக்கப்புறமாவும் அந்த முட்டையை எடுத்து மூஞ்சில தேய்ச்சி விடுறாங்க. தக்காளி எடுத்து மூஞ்சில தேய்க்கிறாங்க. கீழே விழுந்து கிடக்கிற தக்காளியை திங்க சொல்றாங்க. இப்படி மஞ்சரியோட ஆட்டம் வந்து ரொம்பவே கேவலமா வெறித்தனமா இருந்துச்சு. என்னதான் டாஸ்கா இருந்தாலும் இவங்களோட நடவடிக்கைகள் வந்து கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. இருந்தாலும் இதெல்லாம் அனுபவிச்ச போட்டியாளர்களை பொறுத்தளவுல சாச்சனாவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேர் பண்ணதும் ஓகே தான், எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி லைவ் ஸ்ட்ரீம்ல அவங்க மேல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வீக்கெண்ட் எபிசோட்ல இவங்களை பெருசா ரோஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, பாதிக்கப்பட்டவங்களே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி கேள்வி கேட்பாரா? வாய்ப்பு குறைவு. அதே நேரத்துல சிக்க போறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பிரசாத் இந்த மூணு பேர் தான் சிக்க போறாங்க அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. அதுலயும் குறிப்பா சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படிகள் காத்திருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லை. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல டெவிலா இருக்கிற ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், நாங்கெல்லாம் டெவிலாவே இருக்க மாட்டோம்பா, நாங்கெல்லாம் நல்லவங்க, நாங்கெல்லாம் உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரி சிறப்பா நடிச்சாங்க. ஆனா என்ன பல இடங்கள்ல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முதல் கலவரம் வர்றது ஜெஃப்ரி வச்சுதான் வருது. அதாவது தர்ஷிகா வந்து அன்ஷிதாவை கோவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஜெஃப்ரிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அன்ஷிதா கோவப்படுற வரைக்கும் ஜெஃப்ரி நீ தோப்புக்காரனை போட்டுக்கிட்டே இருக்கணும்டா, அது ஆயிரம் தடவை போட்டாலும் சரிதான், நீ நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து அன்ஷிதா கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் தோப்புக்காரனை போடுவேன், நீ என்ன ஸ்டாப் பண்ணவே கூடாது, நானா போட்டு முடிக்கிற வரைக்கும் போட்டு முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கிட்ட ஒரு வாக்குறுதி வாங்கிட்டு தான் போடவே ஸ்டார்ட் பண்றான். கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு தோப்பு கரணம் போட்டுறான். அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாங்க. ஒரு செட் பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவை பொறுத்தளவு கோவப்படுறாங்க. கோவப்படலங்க, கடந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க, பைத்தியம் மாதிரியே கத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த அளவு அன்ஷிதா கோவப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்காக ஜெஃப்ரி டாஸ்க் பண்றான்னா இவங்க வேணா டாஸ்கை விட்டு கொடுத்து நான் அவுட் ஆயிட்டேன் அப்படிங்கறத ஒத்துக்கிட்டு இருந்துக்கலாம். ஆனா அவங்க அந்த இடத்துல அது பண்ணவே இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்த உடனே தன்னை நல்லவங்களா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்ஷிதா கொஞ்சம் குமுறுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்களோட நாடகத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, தர்ஷிகாவை அம்பு இழுக்கிறாங்க. தர்ஷிகா உன்ன மாதிரிலாம் கேவலமாலாம் என்னால யோசிக்க முடியாது, இவ்வளோ வன்மம் பிடிச்சவளா நீ, உண்மையான கேரக்டர்லாம் இப்பதான் வெளியே வருது அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை பார்த்து பேசுறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவுக்கு ரொம்பவே காண்டாயிருது. ஏம்மா நான் டெவிலா இருக்கிறேன், டெவில் கேரக்டர்ல நான் எப்படி நடந்துக்கணுமோ அப்படிதான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. இருந்தாலும் ஜாக்லின் அந்த இடத்துல ஏத்துக்காம, இல்ல இதுதான் உன்னோட சுயரூபம், இப்பதான் வெளியே வருது, நீ உண்மையாவே டெவில் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை வம்பிழுக்கிறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவுக்கும் ட்ரிகர் ஆயிருது. அவங்கள பொறுத்தளவுல உன்ன மாதிரி போலியாலாம் நடிக்க முடியாது, டாஸ்க்ல அமைதியா இருக்க அப்படிங்கறதுக்காக நீ எல்லாம் நல்லவ கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு தரமான பதிலடி கொடுக்குறாங்க. உடனே அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நீ கேவலமானவ, போலியா இருக்கிற, போடி அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகளை விடுறாங்க. இப்படி ஜாக்லின் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரு கடையிலையும் வாக்குவாதங்கள் அதிகமாகிட்டே போகுது. ஜாக்லின் பக்கத்திலேயே நிற்கிற சௌந்தர்யா வந்து ஜாக்லினுக்கு சொம்பு தூக்கிட்டு தர்ஷிகா கிட்ட சண்டைக்கு வர்றாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா விளக்கம் கொடுக்குறாங்க, நீ எதுக்காக இப்போ வர்ற, நான் ஜாக்லின் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஜாக்லினை பொறுத்தளவுல நான் டாஸ்க்குக்காக பண்ண விஷயங்களை என்னோட கேரக்டர் கூட சம்பந்தப்படுத்தி பேசுறா, இதெல்லாம் நான் எப்படி ஏத்துக்க முடியும், இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீ வராத அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாட்ட பேசுறாங்க. இருந்தாலும் சௌந்தர்யா கேட்பாங்களா, ஜாக்லின் எப்படி நீ பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வெகுண்டெழுறாங்க. இப்படி ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சௌந்தர்யா பேசின உடனே ஜாக்லினோட வாய்ஸும் அதிகமாகுது. நீ பேசாதடி, வாயை மூடிடி அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கத்துறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து சீ பேசாத வாயை மூடுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது, இது Bigg Boss வீடு, உங்க அப்பன் வீடுலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. இந்த வார்த்தையை சொன்ன உடனே சௌந்தர்யாவுக்கு கோவம் வந்துருது. நீ எப்படி அப்பன் வீடான்னு கேட்கலாம், ஜாக்லினோட அப்பாவை எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. கோவப்படுறது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல தர்ஷிகாவை தள்ளி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம சாகடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாமே பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா இந்த சண்டையை மீதமுள்ள போட்டியாளர்கள் விலக்கி விடுறாங்க. இந்த பிரச்சனை கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல பேசப்படும். எதுக்காக நான் போன வாரமும் இதே மாதிரி ஒரு ஒரு சண்டை நடந்துச்சு. அதாவது ராணுவ ரயான் இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடந்துச்சு. வீக்கெண்ட் எபிசோட்ல பேசினாரு ரயான், நீ எப்படி ராணுவ தள்ளி விடலாம், அது மட்டும் இல்லாம சாகடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் எப்படி பயன்படுத்தலாம், இதுதான் கடைசியா இருக்கணும், இதுதான் நான் கொடுக்குற வார்னிங் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விஜய் சேதுபதி பேசியிருந்தாரு. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யா இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல பேசப்படும். எதுக்காகனா ஒன் ஹவர் எபிசோட்லயும் இதை போட்டு காட்டாங்க. இதனாலதான் சௌந்தர்யாவோட ரசிகர்கள் இப்போ கதறிக்கிட்டு இருக்காங்க, ஜாக்லின் கூட எல்லாம் எதுக்குமா சேர்ற, உன் பேரை கெடுத்துருவாமா அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க.
இதுல கெடுக்கிறதுக்கு என்ன பேர் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆமாங்க, இவ்வளவு பெரிய சண்டெல்லாம் போட்டுட்டு இவங்க ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தீபக் வர்றாரு. தீபக் பொறுத்தளவுல இப்ப என்ன டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? நம்ம டெவிலா இருக்கணும், டெவில் கேரக்டர்ல தான் நம்ம இருக்கணும், அன்பெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஒப்பாரி வைக்கிறாங்க. எங்களால அப்படிலாம் இருக்க முடியாது, மத்தவங்களை எங்களால காயப்படுத்தவே முடியாது, நாங்கெல்லாம் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. ஏமா அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தர்ஷிகாவை பொளந்து கட்டினீங்க, அதுதான் டெவில் கேரக்டர், வரவே வராதுன்னு நடிக்கிறீங்களேமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையை சொல்லுங்க, இந்த ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரியலாவே டெவிலா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. நேத்து கூட ஒரு சீனி பிரச்சனைக்கு மஞ்சரியை எப்படி போட்டு மார்க் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவ்வளவு ரூடா எங்களால மத்தவங்களால காயப்படுத்த முடியாது அப்படின்னு இவங்க சொல்றதெல்லாம் நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் செம்மையா நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நம்ம எல்லாருமே அந்த அளவு முட்டாள் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு காமெடியா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து பேசிடுறாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல ஜாக்லினோட அப்பாவை மீன் பண்ணி சொல்லல அப்படிங்கிற மாதிரி புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் டாஸ்க் நடக்குது. இந்த இடத்துல சாச்சனா வந்து கீழே கிடக்கிற முட்டையை எடுத்து ஆனந்திக்கு ஊட்டி விடுறாங்க. இதை பார்த்து அன்ஷிதாவுக்கு செம காண்டாயிருது. இப்படிலாம் பண்ணாத, இதெல்லாம் கேவலமா இருக்குது, கீழே கிடக்கிறத நீ வேணா தின்னு, நீ தான் டெவில், அவளுக்கெல்லாம் ஊட்டி விடாத அப்படிங்கிற மாதிரி சாச்சனா கையில இருக்கிற முட்டையெல்லாம் தள்ளி விடுறாங்க. நான் சொன்ன மாதிரி தான் பைத்திய மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. கிடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல எல்லாம் என்னால இருக்க முடியாது, எல்லாருமே நெகட்டிவா தான் இருக்கிறாங்க, இவ்வளவு நெகட்டிவிட்டி கூட நான் இருக்க மாட்டேன், Bigg Boss கதவை திறந்துருக்கேன், நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி ஓவரா ஒரு பெரிய சீனையே கிரியேட் பண்றாங்க. இதை பார்க்கும்போது ஏமா இப்படி நடிக்கிற, உன்னை நல்லவளா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பைத்தியமா நடிக்கிறியமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுல பல பேர் வந்து அன்ஷிதா உண்மையாவே மத்தவங்களுக்காக வருத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தவங்க கண்டிப்பா சொல்ல மாட்டீங்க. ஆமாங்க, இந்த அன்ஷிதா வந்து ஆனந்தி கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டெவிலா இருந்த தீபக்கா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே என்ன பர்சனலா அட்டாக் பண்ணாங்க, நான் போலியா இருக்கிறேன், நான் அன்பு காட்டுறது எல்லாமே பொய் தான், ஊட்டி விடுறது கூட Nomination ல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நான் அப்படிலாம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பர்சனலா அட்டாக் பண்ணாங்க. நான் அப்பவுமே உடஞ்சு அழணும்னு தான் நினைச்சேன், இருந்தாலும் அந்த கேரக்டர்ல இருந்ததுனால என்னால எதுவுமே பண்ண முடியல. அப்படி இருக்கிற சூழல்ல தான் சாச்சனா வந்து உங்ககிட்ட வம்பிழுத்தா, அதனாலதான் நான் அந்த அளவு காட்டு கத்து கத்துனேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஆனந்தி கிட்ட ஒத்துக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அன்ஷிதா எவ்வளவு கேவலமா நடிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒன் ஹவர் எபிசோட்ல மத்தவங்களுக்காக அன்ஷிதா ரொம்பவே கோவப்படுறாங்க, மத்தவங்களுக்காக வருத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்தானுங்க. அது உண்மை கிடையாதுங்க. அன்ஷிதா போலியா நடிச்சாங்க, இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லைங்க, நேத்துக்கான எபிசோட் பார்த்தா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே அன்ஷிதாவை பொறுத்தளவுல எவ்வளவு வன்மம் பிடிச்சவங்க அப்படிங்கறதெல்லாம். அதாவது மஞ்சரியை பொறுத்தளவுல நல்லவங்களை தேர்வு பண்றதுக்கான டாஸ்க் கிடையாது, நல்லவங்களா யார் நடிக்கிறாங்களோ அவங்கள தேர்வு பண்றதுக்கான டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுல எந்த இடத்துலயுமே மஞ்சரி வந்து அன்ஷிதாவை குறை சொல்லவே இல்லை. இருந்தாலும் அன்ஷிதா வந்து தன்னை தான் போலியா இருக்கிறாங்கன்னு மஞ்சரி சொல்லிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த டாஸ்க்ல எவ்வளவு கேவலமா வன்மத்தை கொட்டியிருப்பாங்க, மஞ்சரியை எந்த அளவு அசிங்கப்படுத்திருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இருந்தே தெரியுது அன்ஷிதாவோட உண்மையான குணம் என்ன அப்படிங்கிறது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அன்ஷிதா கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மாதிரியே நடந்துகிட்டாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுவும் போலியான நாடகம், இதை மறந்துடாதீங்க. அன்ஷிதாவோட ரியல் ஃபேஸ் வெளியே வந்துருச்சு. அடுத்ததா ஜெஃப்ரி கிட்ட போலாம். ஆமாங்க, இவரை பொறுத்தளவுல தோப்பு கரணம் எல்லாமே போட்டு முடிச்சாரு. இது எல்லாமே அவரோட முடிவா தான் இருந்துச்சு. நான் போடுவேன், நீ தடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாட்ட சொல்லி தான் அவர் தோப்பு கரணமே போடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எனக்கு கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல டெவிலா இருக்கிற முத்துக்குமரன் வந்து எங்கேயும் போகக்கூடாது, அசையாம நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜெஃப்ரி வந்து எனக்கு கால் வலிக்குது, நான் நடந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே முத்துக்குமரன் வந்து இல்லப்பா நான் சொல்ற மாதிரி தான் செய்யணும், நிக்கிற இடத்துல நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே ஜெஃப்ரிக்கு கோவம் வந்துருது. ஜெஃப்ரிக்கு கோவம் வர்றதை பார்த்த முத்துக்குமரனை பொறுத்தளவுல எப்பா கோவப்பட்டுட்ட, உன் கையில இருக்கிற ஹார்ட்டை தந்துரு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து கோவமா அவர் கையில இருக்கிற ஹார்ட் எல்லாம் தூக்கி வீசுறாரு. ஹார்ட்டை கொடுத்துட்டோம்ல, நான் நடக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்பவும் முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, நான் உன்னை நிக்க தான் சொன்னேன், உன்னை நடக்கலாம் சொல்ல, நின்ன இடத்துல நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே ஜெஃப்ரி வந்து நான் இந்த டாஸ்கே விளையாடலடா, இந்த டாஸ்க் விளையாட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரோட ட்ரெஸ் எல்லாம் கலத்தி தூக்கி எறிஞ்சிட்டு பெட்ரூம் ஏரியாக்குள்ள போறாரு. பெட்ரூம் ஏரியாக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு அன்பு கேங் நாடகமே நடக்குது. அதாவது நாலாவது சீசன்ல அர்ச்சனா நிஷா இவங்களை பொறுத்தளவுல அன்பு கேங்கா இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கெட்டி பிடிச்சு அழுவாங்க. அதே மாதிரி ஒரு சீன் Bigg Boss வீட்டுக்குள்ளேயே நடக்குது. ஆமாங்க, ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ரொம்பவே கோவமா போறான். அந்த இடத்துக்கு உடனே ஜாக்லின் போறாங்க. ஜாக்லின் வந்து ஜெஃப்ரியை சமாதானப்படுத்துறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து ரொம்பவே கோவமா கத்துறான், நான்லாம் ஏஞ்சலே கிடையாது, நீங்க தான் தப்பா போட்டீங்க, நான் வந்து டெவில் தான், எனக்கு கோவம் வரும், எனக்கும் உணர்வுகள் இருக்குது, என்னால எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டுலாம் போக முடியாது, நான் கோவம் வந்தா கத்த தான் செய்வேன், இப்போ என்னோட கோவத்தை யார் பார்க்கணும், வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஜெஃப்ரி வந்து எனக்கு கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்றாரு. அந்த இடத்துக்கு சௌந்தர்யா வர்றாங்க. அதுக்கப்புறமா அன்பு கேங்கா ஜாக்லின், சௌந்தர்யா, ஜெஃப்ரி இந்த மூணு பேருமே அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு காமெடியா தான் இருந்துச்சு. என்னப்பா ஜெஃப்ரி கால் வலிக்குன்னு அழுறான், உனக்கு காமெடியா இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆமாங்க, இந்த இடத்துல ஜெஃப்ரி என்ன சொல்றான், என்னை பொறுத்தளவு நான் ஏஞ்சல் கிடையாது, நான் டெவில் தான், எனக்கும் உணர்ச்சிகள் இருக்குது, எனக்கும் கோவம் வரும், கோவம் வந்தா நான் கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வக்கனையா பேசுறான்ல. அப்படி இருக்கும்போது தர்ஷிகா டாஸ்க் கொடுக்கும்போது எதுக்காக பண்றான், அதுலயும் தடுக்க கூடாதுன்னு அன்ஷிதாட்ட சொல்லிட்டு தான் அந்த டாஸ்கே பண்றான். இது எல்லாமே போலியா தான் இருக்குது. அப்படி பார்த்தா வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படிங்கறதுக்காக தான் ஜெஃப்ரி எல்லாத்தையுமே பண்றான். இந்த அழுது நாடகத்தை கிரியேட் பண்றது கூட வீக்கெண்டுக்காக தான். இவ்வளவு கேவலமா எதுக்காக நடிக்க, ஜாக்லின் கூட சேரும் போதே உன்னோட கேம் முடிஞ்சு போச்சு, மறுபடியும் எதுக்காக இவ்வளவு கேவலமா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் ஜெஃப்ரியோட இந்த நாடகம் இருந்துச்சு. அதாவது முத்துக்குமரன் இவரை தொடக்கூடாதான், தொட்டா இவருக்கு கோவம் வருமா, இவர் வந்து கிழிச்சு நட்டிருவாராம். இல்லை நூத்தி முப்பத்தஞ்சு தோப்புக்காரனை போட்டல்ல, அப்போ உன்னோட சூடு சொர்ண மானம்லாம் எங்கடா போச்சு? உண்மையாவே ஜெஃப்ரியை இப்ப பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஜெஃப்ரியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் மூஞ்செல்லாம் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்னமோ ஆணழகன் மாதிரியும் முத்து அசிங்கமா இருக்கிறாரு, முத்து கேவலமா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி முத்துவோட மூஞ்ச மார்க் பண்ணிட்டு இருக்கான். தம்பி, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல உங்க மூஞ்ச கண்ணாடியில போய் பாருங்க. அதுக்கப்புறமா முத்து அழகா இருக்கிறாரா நீ அழகா இருக்கிறியா அப்படிங்கறத நீயே தேர்வு பண்ணிக்க. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல இவன் பண்றதெல்லாம் நியாயமாங்க, பட் கேவலமா பண்ணிட்டு இருக்கான். இந்த கோவா கேங் கூட எப்போ சேர்ந்தானோ அப்போ இருந்தே ஜெஃப்ரியோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டமுக்கு டப்பா அருண் தாங்க. அருணை பொறுத்தளவுல நான் தான் நல்லவன்பா, என்னால டெவிலெல்லாம் நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டெவில்கள் எல்லாருக்கிட்டையுமே வாக்குவாதம்லாம் பண்றாரு. இந்த டாஸ்கை இப்படிலாம் பண்ணக்கூடாது, மனதளவுல தான் அவங்கள பிரேக் பண்ணணும், இப்படிலாம் வயலன்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சாச்சனா மஞ்சரி இவங்க ரெண்டு பேரையுமே கிழிச்சு எடுக்கிறாரு. இதெல்லாம் ஓகே தாங்க. ஆனா இந்த டாஸ்க் லெட்டர்ல ஒண்ணு கொடுத்திருந்தாங்க, யாரு டெவிலா நடந்துக்கலையோ அவங்களுக்கு பனிஷ்மெண்டா ஜெயில் தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையாவே இந்த டாஸ்கை விளையாடாதது அருண், ஜாக்லின், சௌந்தர்யா இந்த மூணு பேர் தான். இவங்களோட பேர்களை தான் முத்துக்குமரன், மஞ்சரி, சாச்சனா இவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அதை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக அருண் வந்து ரொம்பவே கோபமா பேசுறாரு. அதாவது டாஸ்க் என்னன்னே புரிஞ்சுக்காம சாச்சனாவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ஓவரா பண்ணிட்டாங்க, டாஸ்கே கெடுத்தது அவங்க தான், அவங்கள தான் ஜெயிலில் தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி பொங்குறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து விளக்கமா பேசுறதுக்கு வராருங்க. அதாவது டாஸ்க் ரூல் அதெல்லாம் கிடையாது, டெவிலா இருக்காம நல்லவங்களா இருக்கிறவங்கள தான் பனிஷ்மெண்ட் பண்ணணும். அந்த வகையில சாச்சனாவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் டெவிலா தான் இருந்தாங்க, கொஞ்சம் ஓவரா நடந்துகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்கான பனிஷ்மெண்ட் வந்து வீக்கெண்ட்ல கிடைச்சிரும். ஆனா நம்மளை பொறுத்தளவுல நம்ம வந்து இந்த டாஸ்கை பண்ணாதவங்கள தான் சொல்ல முடியுமே தவிர ஓவரா பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படிங்கிற சொல்றாரு. இந்த இடத்துல அருண் வந்து ரொம்பவே கோவமா பேசுறாரு. எப்பா டாஸ்கை கெடுத்த சாச்சனா இல்லைன்னா மஞ்சரியை தான்ப்பா ஜெயிலுக்கு அனுப்பணும், அது இல்லாம நீங்க யாரை ஜெயிலுக்கு அனுப்புறீங்க அப்படிங்கறத நான் பாத்துறேன், என்னை தாண்டி தானே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி வீரவசன்லாம் அடிக்கிறாரு. எப்பா நீ அதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லடா, நீ ஒரு கோமாளிடா, எதுக்குடா வீரவசன்லாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அருணை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. ஆமா தானங்க, இவனை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை மட்டும்தான் கொட்டிட்டு இருக்கானே தவிர மத்தபடி டாஸ்கை புரிஞ்சு விளையாடுறதுக்கான திறன் கிடையாது. சும்மா லபதுபானி கத்துறதுக்கு மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த விவாதம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓட்டிங் நடக்குது. இந்த ஓட்டிங்ல எல்லாருமே சேர்ந்து சௌந்தர்யா தேர்வு பண்றாங்க. சௌந்தர்யாவும் ஓகே தான்ப்பா, நான் டாஸ்க் ஒழுங்கா விளையாடல, நான் ஜெயில போய் உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு போய் உட்கார்றாங்க. அந்த இடத்துலயும் ஜாக்லினை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை ஜெயில உட்கார விடாம இவங்க போய் உட்கார்றாங்க. நான் தான் இந்த டாஸ்கை சரியா விளையாடல, எனக்கு தான் பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்க்கும்போது சௌந்தர்யாவுக்காக ஜாக்லின் விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் முட்டாள். அவங்கள பொறுத்தளவுல நம்ம டாஸ்க் விளையாடல, கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல பேசுவாங்க. நம்ம இப்பவுமே ஒத்துக்கிட்டு பனிஷ்மெண்ட் ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா வீக்கெண்ட் எபிசோட்ல நம்மளை விட்டுருவாங்க அப்படிங்கறதான் இவங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லைங்க, ஜெயில இருக்கிறவங்கள கண்டிப்பா கேமரா போக்கஸ் பண்ணும், நம்மள டிவில காட்டிடுவாங்க, நமக்கு ஓட்டு விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. இதுல முட்டாளாக்கப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா தான். ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட்ல தர்ஷியா கிட்ட சண்டை போட்டதா இருக்கட்டும், ஜெஃப்ரிக்காக அழுததா இருக்கட்டும், எங்களால மத்தவங்களை காயப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி போலியா நடிச்சதா இருக்கட்டும், இது எல்லாமே சௌந்தர்யாவுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அந்த வகையில ஜாக்லினோட வலையில விழுந்து சௌந்தர்யா உங்களோட கேமை இழந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார்ந்து யாரு டெவிலா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படிங்கறத முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில மறுபடியும் ஓட்டிங் நடக்குது. இந்த இடத்துலயும் அருண் பிரசாதை பொறுத்தளவுல கொஞ்சம் ஓவரா தான் பண்றான். அவனை பொறுத்தளவுல மஞ்சரி, முத்துக்குமரன், சாச்சனா இவங்கள தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலும் மீதமுள்ள எல்லாருமே சேர்ந்து ஜாக்லினை தேர்வு பண்றாங்க. ஜாக்லினுக்கு சிறை தண்டனைகள் கொடுக்கப்படுது. ஜாக்லின் சிறையில உட்கார்ந்திருக்காங்க. ஜாக்லின் அவங்களோட கேமை செமையா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறதாங்க உண்மை. நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும், போன வாரமும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை படிப்பாங்க. அதாவது மஞ்சரி கிட்ட உனக்காக நான் பொம்மையை வச்சுட்டு உட்கார்ந்திருக்கேன், நீ போயிரு அப்படிங்கிற அனுப்பி விட்டுட்டு நைட்டு ஃபுல்லா அவங்க உட்கார்ந்திருந்தாங்க. அதற்கான பாராட்டுகள் வீக்கெண்ட் எபிசோட்ல கிடைச்சிச்சு. அதே மாதிரி இந்த டாஸ்கை பொறுத்தளவுலையும் சௌந்தர்யாவை தான் எல்லாருமே தேர்வு பண்றாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யாவுக்கு நான் நல்லது பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஜாக்லின் போய் உட்கார்றாங்க. இது கண்டிப்பா சௌந்தர்யாவுக்காக ஜாக்லின் பண்ண ஒரு விஷயம் கிடையாது, அவங்களோட ப்ரொமோஷனுக்காக அவங்களே பண்ணிக்கிட்ட விஷயம் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு நடந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்கை பொறுத்தளவுல அருண் பிரசாதா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அவங்களோட முகத்திரைகளை அவங்களே கிழிச்சுக்கிட்டாங்க. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ரியலாவே டெவிலா இருந்துகிட்டு இருக்கிறது இந்த மூணு பேரும் தான். இவங்க மூணு பேரை பொறுத்தளவுல பொதுவாவே மத்தவங்களை இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், டார்கெட் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், இதுல கை தேர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது எங்களால டெவிலா நடிக்கவே முடியாது, மத்தவங்களை காயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றதெல்லாம் யாராலையும் ஏத்துக்க முடியாது. அந்த வகையில இவங்களோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு இவங்க மூணு பேரும் தான் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்காங்க. எதுக்குமா இவ்வளவு போலியா நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த அருண், சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த மூணு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே Vijay Tv பொறுத்தளவுல இன்னைக்கு பல விஷயங்களை எபிசோட்ல காட்டவே இல்லை. யாரை காட்டாம இருப்பானுங்க, முத்துக்குமரனை காட்டவே இல்லை. முத்துக்குமரன் வந்து விஷாலோட முகத்திரையை மொத்தமா கிழிச்சு எறிஞ்சிட்டாரு. ஆமாங்க, போன வாரம் நடந்த பிரெட் டோஸ்ட் இஷ்யூல மஞ்சரியை தூண்டி விடுறதே விஷால் தான். இந்த விஷயங்களை பத்தி பேசி விஷால் வாயாலேயே ஆமா நான் தான் மஞ்சரி கிட்ட சொன்னேன் அப்படிங்கறது எல்லாத்தையும் கேமரால பதிவு பண்ண வச்சாரு. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரியே சத்யாவை முத்துக்குமரன் தரமா வச்சு செஞ்சுட்டாருங்க. இந்த அறுபது நாளா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம எப்படிடா இருக்கிற, எத்தனை பேர் எவிட் ஆகி போயிட்டாங்க, அவங்க எல்லாம் கேமுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்க, எதுவுமே பண்ணாம மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி சத்யாவை தரமா வச்சு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம சத்யா வாயாலேயே கேமராவை பார்த்து நான் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணாம அறுபது நாள் வரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்கேன் அப்படிங்கறத எல்லாத்தையும் பதிவு பண்ண வைக்கிறாரு. அதாவது விஷாலா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், இவங்க மூணு பேரோட முகத்திரையும் இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரன் தரமா கிழிச்செறிஞ்சிருந்தாரு.
ஆனா Vijay Tv பொறுத்தளவுல இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. நம்மளை பொறுத்தளவுல அதை காட்டலனாலும் பிரச்சனை இல்லைங்க. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான ஒன்னாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல ஜாக்லின் சௌந்தர்யா இவங்களோட முகத்திரையை கிழிக்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட்லயாவது வச்சீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.